அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஃபைப்ரோமயாலஜியா இந்த வார்த்தைகளை இப்போ அடிக்கடி வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா நமக்கு உடல் வலி இருக்குது, அதற்கான ஒரு எக்ஸ்ரேயோ எம்ஆர்ஐயோ வந்து எடுக்கிறோம், ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல வந்து வலி இருக்குது. ஒரு நாள் கழுத்து வலி இருக்குது, ஒரு நாள் இடுப்பு வலி, ஒரு நாள் குதிங்கால் வலி இருக்குது. இது கூடவே சரியான இரவு தூக்கமும் வந்து இல்லை, அடிக்கடி தலைவலி உண்டாகிறது, செரிமான கோளாறுகள் வந்து இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமே வந்து பதட்டப்படுறது, இல்லை வந்து அதிகமாக வந்து கோபப்படக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்குது. இதுக்கு நான் வருஷக்கணக்காக நிறைய சிகிச்சை முறைகள் வந்து எடுத்துக்கிட்டேன் டாக்டர். ஆனாலும் எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருக்குது, ஒரு சில சேஞ்சஸ் வந்து மைல்டாக தான் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு வந்து வலி வந்து எனக்கு இருக்குது, இதை யாருமே நம்பவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டோட சமீப காலமாக நிறைய பெண்களை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு சில ஆண்களும் இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுறதை வந்து பார்க்குறோம். ஸோ இந்த கண்டிஷனுக்கு தான் நம்ம வந்து ஃபைப்ரோமயாலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம தீராத நாட்பட்ட தசை வலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உண்டாகக்கூடிய ஃபைப்ரோமயாலஜியா இதற்கு என்னெல்லாம் வந்து காரணங்கள், இதற்கான ஒரு சூர்ணம் இல்லைன்னா வந்து டீ எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், இந்த ஃபைப்ரோமயாலஜி அப்படிங்கிற ஒரு இந்த டேர்ம் வந்து இப்போது சமீப காலமாக நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் கூட சில பேருக்கு வந்து இதை பற்றி முழுமையான ஒரு புரிந்துணர்வு வந்து கிடையாது. முக்கியமாக பெண்கள் அடிக்கடி வலின்னு சொல்கிறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அவங்க சோம்பேறித்தனம் படுறாங்க, இல்லை வந்து வேலை செய்யறதுக்கு அவங்களால வந்து முடியலை, இல்லை பிடிக்கலை, இதனால தான் வலின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது நாளடைவில் அந்த பெண்களை வந்து அதை நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வலி வந்து உண்மையிலே அவங்க உடல்ல வந்து இருக்கு. ஸோ இந்த வலிக்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பரம்பரை வந்து காரணமாக இருக்கலாம். அவங்களுடைய அம்மாவுக்கோ பாட்டிக்கோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொஞ்சமாக வந்து இருக்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க சாப்பிட்ட உணவு முறை, அவங்களுடைய வாழ்வியல் முறைகள், நிறைய சன்லைட் எக்ஸ்போஷர் இருந்திருக்கும், நல்ல ஆரோக்கியமான பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உணவை வந்து சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் கொஞ்சமாக வந்து அவங்க எப்பவுமே உடல் வலி சொல்லக்கூடிய ஒரு நேச்சராக வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போது நம்ம வந்து சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து இல்லை, கூடவே நம்ம வந்து சன்லைட் எக்ஸ்போஷரே இல்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக இந்த நாட்பட்ட தசை வலி உருவாகிறத வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது நரம்பு கடத்திகளோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது.
ஹாப்பி ஹார்மோன்ஸுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது செரட்டோனின், டோபமைன், இந்த ரெண்டு நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவும் வந்து குறைவாக வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கிறது. கூடவே வந்து வலியை உணரச் செய்யக்கூடிய சில நரம்பு கடத்திகள், சப்ஸ்டன்ஸ் பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இதனுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. இதெல்லாமே வந்து நமக்கு இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. முக்கியமாக யாருக்கெல்லாம் நிறைய செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது, அதே மாதிரி வந்து உணவுப் பொருட்கள் வந்து ஒரு அலர்ஜி வந்து உண்டாகிறது, ஒரு பால் வந்து எனக்கு வந்து ஒத்துக்காது, ஒரு க்ளூட்டன் அலர்ஜி வந்து இருக்கும், சில வகையான கடல் சார்ந்த உணவுகள் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, இந்த மாதிரி ஒரு நிலை இருந்து நாளடைவில் வந்து உங்களுக்கு அந்த செரிமான சக்தி கம்மியாகும் போது நம்மளுடைய உடம்புல இந்த செரட்டோனின், டோபமைன் இதெல்லாத்தையுமே வந்து செக்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் நம்மளுடைய வயிற்று பகுதியில் தான் வந்து உருவாகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த நல்ல ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு ஃபைப்ரோமயாலஜியா உருவாகலாம். ஸோ அடுத்ததாக ஒரு சிலருக்கு உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஈவன் தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்க உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்குது. இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸே உங்களுடைய தசைகளை வந்து பலகீனமாக்கி ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து உருவாக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து க்ரானிக் ஸ்ட்ரெஸ், முக்கியமாக அந்த நடுத்தர வயதில் வந்து அம்மாவோ அப்பாவோ அவங்களோட ஒரு இழப்பு, இல்லை வந்து கணவரோட ஒரு இழப்பு, இல்லை வந்து குழந்தைகளை வந்து பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில ட்ராமா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து அவங்களுக்கு அதில் மீள முடியாத அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அதீதமான ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கும் பொழுது அவங்க பாடியில் வந்து சில வகையான நரம்புகள், முக்கியமாக வலியை உணரக்கூடிய நரம்புகள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து தூண்டப்பட்டு இதனால் செரிமான கோளாறுகள், சரியான தூக்கம் வந்து இல்லாத ஒரு தன்மை, கூடவே வந்து இந்த தசை வலியையும் வந்து உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து வாதத்தோட தன்மை வந்து அதிகரிக்கிறது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து அந்த வாதத்தோட கூடவே வந்து அலர்ஜி இருக்கும் பொழுது கஃபத்தோட தன்மையும் வந்து அதிகரிக்கிறதுனால தான் அவங்களுக்கு இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து உருவாகுது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல் விஷயம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஈஸியாக செரிக்கிற மாதிரியான ஒரு உணவை வந்து நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து கரெக்டாக வந்து நம்ம மானிட்டர் பண்ணணும். எந்தெந்த உணவுகள்லாம் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இந்த வலியோட தீவிரம் வந்து அதிகரிக்குது, அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து உங்களுக்கு மந்தத்தன்மையை கொடுக்கறதோ இல்லை தூக்கம் வந்து சரியாக வராத ஒரு நிலையை வந்து கொடுக்குது அப்படின்னா அந்த வகையான உணவுப் பொருட்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனையை வந்து உருவாக்குது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு எப்பெல்லாம் வந்து டீ குடிக்கிறேன்னா உடனடியாக வந்து நான் டாய்லெட் போயிடணும், ஸோ பால் சம்மந்தமான பொருட்கள் எடுக்கும் பொழுதெல்லாம் எனக்கு கொஞ்சம் லூஸ் மோஷன் வந்து போகும், ஸோ அன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ரொம்ப நாளாக அந்த டயர்ட்னஸை வந்து கோப்பப் பண்ணுறதுக்காகவே அடிக்கடி காஃபி குடிக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த பால் அப்படிங்கிறது ஒத்துக்காத ஒரு தன்மையை வந்து கொடுத்துருக்கும். அந்த புரோட்டீனை அவங்களுக்கு செரிக்க முடியாமல் கூட வந்து அவங்களுக்கு தசை வலியை வந்து உண்டாக்கியிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை மானிட்டர் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து உங்களுக்கு ஒரு வயிற்று உப்புசத்தை கொடுக்குது, அந்த சாப்பிட்ட பிறகு வந்து உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை வந்து கொடுக்குது, ஒரு மந்தத்தன்மையை வந்து கொடுக்குது, தூக்கத்தை வந்து தடை பண்ணுது அப்படின்னா அந்த உணவுப் பொருட்கள் உங்களுக்கு ஒத்துக்காத ஒரு நிலை வந்து ஒரு இருக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு மருத்துவர்கிட்ட வந்து நீங்கள் ஆலோசனை எடுத்துகிட்டு நீங்கள் எது எது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குங்கிறத கரெக்டாக வந்து நீங்கள் வகைப்படுத்திக்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வைட்டமின் டி சத்து வந்து நமக்கு தேவையான அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸையும் வந்து சுரக்க வைக்கும். நம்மளுடைய செல்களும் அதே மாதிரி எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ ரெகுலராக ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வந்து நீங்கள் சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கிறது நல்லது. அடுத்தது ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை இல்லை வந்து யோக பயிற்சியை உங்களுடைய சுவாசத்தோட ஒருங்கமைச்சு நீங்கள் வந்து பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி பண்ணும் பொழுது தான் உங்களுடைய தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தசைகள் வந்து நீங்கள் எப்பெல்லாம் பயிற்சிகளை பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் வந்து அது வந்து சில வகையான ஹார்மோன்ஸ், என்டார்ஃபின்ஸ் அப்படிங்கிற ஒரு இயற்கையான வலி நிவாரணியை வந்து நமக்கு சுரக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வலியை உணரக்கூடிய தன்மை வந்து நமக்கு கம்மியாகும். ஸோ ஒருவேளை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு கவுன்சிலிங்கோ கூடவே தியான பயிற்சிகள் இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி ஃபைப்ரோமயாலஜியா கண்டிஷன் இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நிலப்பனை கிழங்கு, அது கூட வந்து நெருஞ்சில், கூடவே வந்து பூனைக்காளி விதை, இது மூன்றையுமே வந்து நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு இதை நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ கூடவே வந்து உங்களுக்கு செரிமான கோளாறுகளும் இருக்குது அப்படின்னா நீங்கள் சுக்கு மாதிரியான விஷயங்களையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த நிலப்பனை கிழங்கு, அது கூட வந்து நெருஞ்சில், பூனைக்காளி விதை. இந்த நிலப்பனை கிழங்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதத்தையும் வந்து சமநிலைப்படுத்தக்கூடியது. இது வந்து ஒரு அடாப்டோஜெனிக் ஹெர்புன்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை வந்து குறைக்கக்கூடியது, தசைகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த தன்மைகள்லாம் இருக்கிறதுனால நம்ம நிலப்பனை கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையும் வந்து இருக்கிறதுனால நம்ம தசைகளில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கும் பொழுது வலிகளோட அளவு வந்து நல்லா குறையும். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான அந்த நல்ல சத்துக்களையும் வந்து உட்கிரகிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சிடேஷனால நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கழிவுகளையும் வந்து இது சமநிலைப்படுத்தும். ஸோ அடுத்ததாக நெருஞ்சில். இந்த நெருஞ்சில் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தசைகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி ஆண் பெண் இருவருக்குமே வந்து அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல ஹார்மோன்ஸை, முக்கியமாக வந்து ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்ட்ரான் இந்த மாதிரியான இளமையாக உருவாக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உடம்புல அதிகப்படியான நீர் தேக்கம் இருக்கிறதையும் வந்து இது வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நெருஞ்சிலையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பூனைக்காளி விதை. இந்த பூனைக்காளி விதை அப்படிங்கிறது வந்து இதில் இருக்கக்கூடிய எல்டோப்பா அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம பாடியில் டோப்பமைனோட அளவை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய செரிமானத்தையும் வந்து ஒழுங்குபடுத்தி நம்மளுக்கு தசைகளுக்குடைய ஒரு பலத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். ஸோ உடலுக்கு நல்ல பலத்தையும் வந்து கொடுக்கறதுனால இந்த ஒரு பூனைக்காளி விதையும் வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல டோப்பமைன் வந்து இன்க்ரீஸ் ஆகி, இந்த டோப்பமைன் அப்படிங்கிறது ஒரு ரிவார்டு ஹார்மோன் நம்ம சொல்லுவோம். ஸோ நமக்கு ஒரு திருப்தியான ஒரு மனநிலையை வந்து உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த பூனைக்காளி வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுனால இது மூன்றையும் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். கூடவே செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சமாக சுக்கு சேர்த்துக்கிறதும் நல்லது. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபைப்ரோமயாலஜியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் உணவு முறைகளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்திக்கோங்க. அதுக்கான ஒரு டைரி வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷரில் இருங்க. தசைகளை வலுப்படுத்தக்கூடிய யோகா பயிற்சிகளோ இல்லை ஏதாவது ஒரு பயிற்சி முறைகள், உடற்பயிற்சி முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நான் சொன்ன இந்த ஒரு சூர்ணத்தையும் வந்து நீங்கள் டீ மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷனுக்கு அடிக்கடி பெயின் கில்லர் எடுத்துக்காமல் நீங்கள் அதில் வந்து முற்றிலுமாக வந்து விடுபட முடியும். ஸோ இந்த டீ வந்து எப்படி தயாரிக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
நெருஞ்சில் விதை, நிலப்பனை கிழங்கு, பூனைக்காளி விதை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த சூர்ணத்தை வச்சு நம்ம கஷாயம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட்டான பிறகு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த சூர்ணம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் அளவுக்கு போதுமானது. ஸோ கஷாயம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை ஃபைப்ரோமயாலஜியா பிரச்சனை இருக்கிறவங்க காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். ஸோ என்னால் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கி நான் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பிரிக்ஜி டேப்லெட்டாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்கிது. உணவுக்கு அப்புறமா அந்த டேப்லெட் நம்ம ஒன்று ஒன்று எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த பிரிக்ஜி கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தீராத நாட்பட்ட தசைவலி அப்படின்னா என்ன, இதை சரி செய்யக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அடிக்கடி பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்காமல் உங்கள் வலிகளோட அளவை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நபராகவும் வந்து நீங்கள் இருக்கலாம். இது வரைக்கும் எதனால் இந்த உடல் வலி வருதுன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு செய்தி அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.